ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். என்ன பாட்டு? சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடையில. அந்த பாட்டு யாருக்கா பாட தெரியுமா? பாடுவியா? நீங்க பாடு, இங்க வா, பக்கத்துல வா. ஆ
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில உழு ஊத்தி போச்சு கொமாசுட்ட வடையில, ஜெட்ட போல நான் புஸ்ஸுன்னு பாயிற, பின்னால வந்து நான் சில்பலாட்டு தேயிற, குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும், கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜிம்பூம்பா காணோம், ஜில்லாக்கி ஜில்லாக்கி நீ சீன விட்டா ஜிலேபி, மாமா கிட்ட காட்டாதடி ஜிம்பி டிக்கி ஜிலாபி, என் மைமா என் மைமா என் மாமே உனக்கு தாமா, என் மைமா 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 என் மாமே உனக்கு தாமா, என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ தமிழ் பூந்துட்டாண்டா சுமிதா நெஞ்சில.
பத்தியலா? திருக்குறளை படிடான்னு சொன்னா படிக்க மாட்டேங்கிறோம். செய்யுள் பாட்டை படிடான்னு சொன்னா படிக்க மாட்டேங்கிறோம். இந்த பாட்டை அவன் எழுதியா கொடுத்தோம் நாங்க.